வணக்கம், நான் உங்கள் கனிஷ்கா. நமது தாய்மொழி தமிழின் பெருமைகளையும் சிறப்புகளையும் நாம் அறிவோம். சிறப்புகள் மட்டுமா, பல வியப்புகளும் அதில் உள்ளன என்பதையும் அறிவோம். இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இங்கேயும் ஒரு வியப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. பொதுவாக எண்களை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று ஆரம்பித்து எதுவரை சொல்ல முடியும்? பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி இப்படித்தானே சொல்ல முடியும். ஆனால் நமது தாய்மொழியில் இந்த பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி, லட்சம் கோடி, அதையும் தாண்டிய பல பெரிய எண்களுக்கெல்லாம் பெயர்கள் உள்ளன. இந்த எண்ணிக்கை அளவுகளின் பெயர்களை பார்க்கும் முன்பு ஒரு சிறு கணக்கை பார்த்துவிட்டு வரலாம். நாம் இன்று விளையாடி கொண்டிருக்கும் சதுரங்க விளையாட்டு கிமு இருநூறாம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த விளையாட்டை கண்டுபிடித்தவருக்கு கற்பனையாக நாம் ஒரு பெயரை வைத்துக் கொள்ளலாம். சேத்தன், இதுதான் அவனது பெயர். இந்த சாதுரியமான விளையாட்டை கண்டுபிடித்த சேத்தன் என்பவரை பாராட்டி பரிசளிக்க விரும்பினான் மன்னன் ஷெரோன். நீ அதி புத்திசாலி, மக்களின் அறிவுத்திறனை வெளிப்படுத்தும் ஒரு அருமையான விளையாட்டை கண்டுபிடித்திருக்கிறாய். இதற்காக உனக்கு நான் பரிசளிக்க விரும்புகிறேன், நீ விரும்புவதை கேள் என்றான் மன்னன். சேத்தனோ, நான் எந்த பரிசையும் எதிர்பார்க்கவில்லை மன்னா என்றான். அரசனோ, இல்லை, நீ எனது பரிசை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்றான். ஆனால் சேத்தனோ, மன்னிக்க வேண்டும் மன்னா, எனக்கு எதுவும் வேண்டாம் என்றான். அரசன் விடுவதாக இல்லை. எனது பரிசை மறுக்காதே, அப்படி நீ மறுத்தால் என்னை அவமதிப்பதாக ஆகும். அதனால் நீ எனது பரிசை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்றான். அதற்கு மேலும் மன்னரின் சொல்லை மறுக்க முடியாது என்று தெரிந்த சேத்தன், மன்னா, இந்த சதுரங்க பலகையின் முதல் கட்டத்தில் எனக்கு ஒரு கோதுமை தானிய மணியை தர வேண்டும் என்று ஆரம்பித்தான். என்ன, ஒரே ஒரு தானிய மணியா என்று ஏளனமாக சேத்தனை பார்த்து சிரித்தான் மன்னன் ஷெரோன். பொறுங்கள் மன்னா, இப்பொழுதுதானே ஆரம்பித்திருக்கிறேன். முதல் கட்டத்தில் ஒரு தானிய மணி போதும். இரண்டாவது கட்டத்தில் இரண்டு தானிய மணிகள், மூன்றாவது கட்டத்தில் நான்கு தானிய மணிகள், நான்காவது கட்டத்தில் எட்டு தானிய மணிகள் என்று முந்தைய கட்டத்தைப் போல் இரண்டு மடங்கு அடுத்த அடுத்த கட்டங்களில் வருமாறு அறுபத்தி நான்கு கட்டங்களிலும் நிரப்பித் தாருங்கள் என்றான் சேத்தன். போதும், நிறுத்தும். எனது கொடைத்திறனுக்கு ஏற்றதல்ல உமது வேண்டுகோள். இப்படி ஒரு அற்ப வெகுமதியை கேட்டு என்னை களங்கப்படுத்தி விட்டீர். நீர் போய் சேரும், எமது சேவகன் தானிய மூட்டைகளை உமது இல்லத்தில் கொண்டு வந்து சேர்ப்பான் என்று கோபத்தோடு பேசிய மன்னன், முட்டாள் என்றான் சேத்தனை பார்த்து. சேத்தனோ புன்னகையுடன், யார் முட்டாள் என்பது சிறிது நேரத்தில் தெரியும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து மந்திரியை அழைத்த மன்னன், சேத்தன் கேட்ட அற்ப வெகுமதியை கொடுத்தாகிவிட்டதா என்று விசாரித்தான்.
இல்லை மன்னா, அரசவை கணக்கர்கள் சேத்தனுக்கு கொடுக்க வேண்டிய தானியமணிகளை எண்ணி கணக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றான் மந்திரி. மன்னனோ முகம் சுளித்தான். தனது கட்டளையை நிறைவேற்றுவதற்கு ஏன் இந்த தாமதம் என்று கடிந்து கொண்டான். பல நாட்களாகியும் சேத்தன் கேட்ட பரிசு கொடுக்கப்படவில்லை. காரணம், அவன் கேட்ட கோதுமை தானியத்தின் அளவை எளிதாக யாராலும் கணக்கிட முடியவில்லை. இறுதியில் ஒரு வழியாக கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனாலும் சேத்தனுக்கு பரிசு கொடுக்கப்படவில்லை. மன்னருக்கு ஒன்றும் புரியவில்லை. மந்திரியை அழைத்து கேட்டார். அவன் கேட்ட பரிசை ஏன் இன்னும் கொடுக்கவில்லை என்றார். மன்னா, அவன் கேட்ட அளவு நம்மிடம் இல்லை என்றான் மந்திரி. அப்படி என்ன பெரிய அளவு அது என்று மன்னன் வியப்புடன் கேட்டான். மன்னா, சேத்தன் கேட்டபடி ஒன்று, இரண்டு, நான்கு, எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நான்கு, நூற்றி இருபத்தி எட்டு என்று அறுபத்தி நான்கு கட்டங்களுக்கும் கணக்கிட்டு அனைத்தையும் கூட்டினால் வரும் அளவு இதுதான். இதற்கு அசுர எண் என்று பெயர். அதாவது ஒரு மகா சங்கம், எண்பத்தி நான்கு சங்கம், நாற்பத்தி ஆறு மகா கருவம், எழுபத்தி நான்கு கருவம், நாற்பது நிற்புதம், எழுபத்தி மூன்று அற்புதம், எழுபது கோடியே தொண்ணூத்தைந்து லட்சத்து ஐம்பத்தி ஓர் ஆயிரத்து அறுநூற்றி பதினைந்து. கொள்ளளவில் பார்த்தால் அகலம் நாலு மீட்டர், நீளம் பத்து மீட்டர், உயரம் முப்பது கோடி மீட்டர், அதாவது பனிரெண்டாயிரம் கன கிலோமீட்டர். நமது பூமியிலிருந்து சூரியனுக்கு உள்ள தூரத்தை போன்று இரண்டு மடங்கு. பரிசு எளியது என்று நினைத்த மன்னன் அசந்து போய் நின்றான். எதையும் முழுவதுமாக தெரிந்து கொள்ளாமல் அற்பமானது எளிதானது என்று நினைக்கலாமா? இந்த எண்ணிக்கை அளவுகளை தேரையர் என்ற சித்தர் தான் பாடிய வைத்திய காவியத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமிழின் இந்த அற்புத எண்ணிக்கைகளின் அளவுகள் பலவற்றை நாமும் அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். நூறு ஆயிரம் என்பது ஒரு லட்சம், நூறு லட்சம் ஒரு கோடி, நூறு கோடி ஒரு அற்புதம், நூறு அற்புதம் ஒரு நிற்புதம், நூறு நிற்புதம் ஒரு கருவம், நூறு கருவம் ஒரு மகா கருவம், நூறு மகா கருவம் ஒரு சங்கம், நூறு சங்கம் ஒரு மகா சங்கம். ஒரு சங்கம் என்பதை எண்ணால் எழுதும்போது ஒன்று போட்டு பக்கத்தில் பதினேழு சைபர் போட வேண்டும். இதேபோல் பதுமச்சங்கம், பருவம், பெரிய அற்புத பருவம், நிற்புத பருவம், கருவ பருவம், மகா கருவ பருவம், சங்கப் பருவம், மகா சங்க பருவம், திரிசங்க பருவம், அனந்த சங்கம், சாகரம், சாகர கருவம், மகா சாகர கருவம், கருவச்சங்க சாகரம், பதுமச்சங்க சாகரம், அனந்த சங்க சாகரம், திரிசங்க சாகரம், மகாசங்கம், அக்ஷசோணி, சோணி, மகாசோணி, கருவச்சோணி, அனந்த கருவச்சோணி, சங்க கருவச்சோணி, மகா சங்கச்சோணி, திரிசங்க சோணி, அனந்த மகாசோணி, மகா பதுமச்சோணி, திரிசங்க பதுமச்சோணி, சங்கத்தின் சோணி, வெள்ளம், அற்புதத்தின் வெள்ளம், நிற்புதத்தின் வெள்ளம், கருவத்தின் வெள்ளம், மகா கருவ வெள்ளம், சங்க வெள்ளம், மகா சங்க வெள்ளம், பதும சங்க வெள்ளம், திரிசங்க வெள்ளம், அனந்த சங்க வெள்ளம், அற்புதத்தின் பருவ வெள்ளம், சங்க பருவ வெள்ளம், பதும சங்க பருவ வெள்ளம், மகா சங்க பருவ வெள்ளம், திரிசங்க பருவ வெள்ளம், அனந்த சங்க பருவ வெள்ளம், வாகினி, பதுமவாகினி, அனந்த வாகினி, மகாவாகினி. ஒன்று போட்டு பக்கத்தில் நாற்பத்தி மூன்று சைபர் போட்டு பாருங்கள். இந்த அளவின் பெயர்தான் ஒரு சாகரம். அதேபோல் ஒன்று போட்டு அறுபத்தி ஒன்று சைபர் போட்டால் அது சோனி, எண்பத்தி மூன்று சைபர் போட்டால் அது வெள்ளம், நூற்றி பதினைந்து சைபர் போட்டால் அது வாகினி, நூற்றி இருபத்தி ஒன்று சைபர் போட்டால் மகாவாகினி. தமிழில் உள்ள இந்த அற்புத எண்களை பார்த்தால் நம் தாய்மொழி வியப்பானதாகத்தானே இருக்கிறது. தமிழை நேசிக்க கற்றுக்கொண்டால் அதன் அற்புதங்களை தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் முடியும். தமிழை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.